திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த ஜார்ஜ் என்பவரின் மகன் இருபத்தி ஆறு வயது ராபின். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு நண்பரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு சக நண்பர் கமலுடன் இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். அப்போது மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் ராபினை சரமாரியாக வெட்டி கொன்றுவிட்டு தப்பினர். இந்த வழக்கில் சிசிடிவி காட்சி உதவியுடன் இருசக்கர வாகன பதிவெண்களை வைத்து போலீசார் துப்பு துலக்கினர். ராபின் கொலை தொடர்பாக சோழவரத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது கார்த்திக் என்ற டியோ கார்த்திக், இருபத்தி ஆறு வயது மதுரை சரவணன், இருபத்தி ஆறு வயது ராகுல் ஆகிய மூன்று பேரை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஊத்துக்கோட்டை தனிப்படை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். பின்னர் அவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்தது. அவர்களில் ராகுல் என்பவர் ராபினை தான் வெட்டவில்லை என்றும் இருசக்கர வாகனத்தில் தயாராக நின்று கொண்டிருந்தேன் என தெரிவித்து தன் மீது போடப்பட்டுள்ள குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தை நாடினார். அதன் பேரில் அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதால் ராகுல் பிணையத்தில் வெளியே வந்தார். மற்றவர்கள் புழல் சிறையில் உள்ளனர். ராபின் கொலை வழக்கில் முக்கிய நபரான பிரபல ரவுடி சேதுபதியின் கூட்டாளியான செங்குன்றத்தை அடுத்த அட்டந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற குதிரை சுரேஷை போலீசார் தேடி வந்தனர். போலீசிடம் சிக்காமல் கடந்த பத்து மாதங்களாக காஞ்சிபுரம், பள்ளிப்பட்டு, ஆந்திரா என குதிரை சுரேஷ் போக்கு காட்டி வந்தார். கடந்த ஒன்றாம் தேதி வழக்கறிஞர் மூலம் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அந்த பகுதிக்குட்பட்ட ரவுடி தீனதயாளன் என்பவரை நாட்டு வெடிகுண்டு வீசி கொல்ல முயன்ற வழக்கில் அவரை விருகம்பாக்கம் போலீசார் தேடி வந்த நிலையில் குதிரை சுரேஷ் சரணடைந்தார். அவர் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை ராபின் கொலை வழக்கில் ஊத்துக்கோட்டை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். அப்போது செங்குன்றம் சேதுபதியும் பாடியநல்லூர் முத்து சரவணன் ஆகியோர் கூலிப்படை தலைவர்களாக செயல்பட்டு வருவதாகவும் அதில் சேதுபதி கூட்டாளியாக தாம் செயல்பட்டதாக குதிரை சுரேஷ் கூறியுள்ளார். இரு ரவுடி கும்பல் இடையே கஞ்சா விற்பனை செய்வது, ஆள் வைத்து கொலை செய்வது ஆகியவற்றில் ஏற்படும் போட்டி காரணமாக தொடர் கொலைகள் நடப்பது வாடிக்கையானது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தனது கூட்டாளியான கானா அபி என்பவரை வேளாங்கண்ணி மாதா கோவில் அருகே முத்து சரவணன் கூட்டாளிகள் வெட்டி கொலை செய்தனர். அதற்கு காரணமான மோகன் என்பவரை அபியின் பதினாறாவது நினைவு நாளுக்குள் தீர்த்து கட்ட சபதம் செய்தோம். அதன்படி ஊத்துக்கோட்டை அருகே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமது நண்பரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் மோகன் பங்கேற்றிருப்பது தெரிய வந்தது. அப்போது அவரை கொலை செய்ய தன்னுடைய நண்பர்களான டியோ கார்த்திக், மதுரை சரவணன், ராகுல் ஆகியோருடன் இரண்டு இருசக்கர வாகனத்தில் பின் தொடர்ந்தோம். அப்போது மோகன் அவருடைய கூட்டாளிகளான ஊத்துக்கோட்டை அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த ராபின் மற்றும் ஆறு பேருடன் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்புவதாக திருமண மண்டபத்துக்கு வெளியே வேவு பார்த்த கூட்டாளி கூறினார். மோகன் வெள்ளை நிற டி ஷர்ட் அணிந்திருப்பதாகவும் தெரிவித்தார். அன்று மோகனும் ராபினும் ஒரே நிற டி ஷர்ட் அணிந்திருந்ததால் ஆள்மாறாட்டத்தில் ராபினை சரமாரியாக வெட்டி கொன்றதாக குதிரை சுரேஷ் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வழக்கில் போலீசில் சிக்காமல் கடந்த பத்து மாதங்களாக தலைமறைவாக இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தங்களது சேதுபதி அணிக்கும் எதிர்தரப்பைச் சேர்ந்த முத்து சரவணன் அணிக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடக்கும். அதில் முத்து சரவணன் கூட்டாளிகள் ஆறு பேரை இதுவரை கொன்றுள்ளோம். அப்போது எங்கள் தரப்பைச் சேர்ந்த ஐந்து பேரை அவர்கள் வெட்டி கொன்றிருப்பதாகவும் பழிக்கு பழியாக இந்த கொலைகள் நடந்திருப்பதாகவும் குதிரை சுரேஷ் திடுக்கிடும் தகவல் வெளியிட்டார். கடந்த மாதம் பதினாறாம் தேதியன்று தனது நண்பர்கள் இருவர் விருகம்பாக்கம் அருகே பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டபோது விருகம்பாக்கம் மேட்டுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி தீனதயாளன் தாக்கியதாகவும் கூறியதால் தீனதயாளனை தீர்த்து கட்ட தனது கூட்டாளிகளுடன் தான் தயாரித்து வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டு, கத்தி மற்றும் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சென்றதாகவும், அப்போது விருகம்பாக்கம் மேட்டுக்குப்பம் அருகே உள்ள ஏரிக்கரை அருகே நின்று கொண்டிருந்த தீனதயாளன் மீது நாட்டு வெடிகுண்டை வீசிய போது அந்த வெடிகுண்டிலிருந்து அவர் தப்பியதாகவும், அடுத்தடுத்து குண்டு வீசும் போது அந்த பகுதியில் உள்ள மக்கள் அலறியடித்து வெளியே வந்ததால் தீனதயாளனை கொலை செய்யும் திட்டம் பாதியில் நின்றதாகவும் கூறியுள்ளார். அது தொடர்பான வழக்கில் தம்மை விருகம்பாக்கம் போலீஸ் தேடுவதை அறிந்தேன். மேலும் ஐந்துக்கும் மேற்பட்ட கொலை வழக்கில் தொடர்புடைய என்னை எதிரிகள் போட்டு தள்ள சமயம் பார்த்து காத்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் வெளியே இருந்தால் கொன்று விடுவார்கள் என கருதி வழக்கறிஞர் மூலம் சரணடைந்து சிறையில் அடைக்கலம் ஆனதாக குதிரை சுரேஷ் தமது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். திட்டமிட்டபடி கொலைகளை செய்துவிட்டு குதிரை வேகத்தில் ஓடி வெவ்வேறு இடங்களில் போலீசுக்கு தெரியாமல் மறைந்து விடுவதாலும் தன் முகம் குதிரை போல் ஜாடை இருப்பதால் தம்மை குதிரை சுரேஷ் என்று ரவுடி குழுக்களைச் சேர்ந்தவர்கள் அழைத்ததாகவும் விளக்கமளித்துள்ளார். சென்னை நகரில் ரவுடி குழுக்கள் மோதலில் பதினோரு பழிக்கு பழி கொலைகள் நடந்திருப்பதால் அதில் ஈடுபட்ட ரவுடி கோஷ்டிகளை களை எடுப்பதில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.